ஜி நாம சமாதானமா இருக்கோம் நீங்க ஒவ்வொருல நிறைய பிரச்சனை இருக்கு அதை போய் முதல்ல நிறுத்துங்க சரி பாப்பா திருப்பி சண்டே முடிட்டத தான் வரும் போல இருக்கு ஓகே ஷோக்குல போயிரலாம் வெல்கம் டு தி இம்பர்பெக்ட் நம்ம பிரதமருக்கு ஆஸ்கார் விருது சி நோபல் விருது வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு बीजेपी காரங்க பல பேர் குரல் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க ஆமா அதுக்கு பன்னீதுரு பிடிyle பேசி இருக்கறது பாத்தியா நம்ம மூடி பார்த்தேன் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா காசால அந்த ரம்ஜான் மாதத்தில் போர் நடந்ததில்ல அப்போ நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கு வந்து குறைந்தபட்சம் நீங்கள் பாம்பாவது போடாமல் இருக்கணும் அப்படின்லாம் சொல்லி நான் வந்து என்னோட செய்தியை அனுப்பிச்சிருந்தேன் நெதன்யாவுக்கிட்ட இந்த மாதிரியான கோரிக்கைகள்லாம் வைக்கப்பட்டது அதை ஏற்றுக்கிட்டு தான் வந்து சில நாட்கள் நடந்தது ரம்ஜான் மாதத்துலையும் அப்புறம் நிறுத்தப்பட்டதுக்கு வந்து அதை ஏற்றுக்கிட்டாங்க அதுக்கான எஃபர்ட்ஸை வந்து இஸ்ரேல் எடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு இங்க உள்ளவங்க வந்து நான் இஸ்லாமியர்களுக்கு மாதிரி பேசுறாங்க அப்ப கூட நான் இதை சொல்லியிருக்கலாம் ஆனா நான் இதெல்லாம் இதெல்லாம் சொல்ல விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு இதெல்லாம் வந்து சொல்லியிருக்காரு கூட கூட பப்ளிசிட்டி நான் சொல்லி சொல்லியிருக்காரு சரி வந்து காசால போர் நிறுத்தம் நடைபெறணும்னு சொல்லிட்டு ஒரு குரல் கொடுக்குறது நல்ல விஷயம் தான் இந்த மணிப்பூர் கலவரத்துக்கு கொஞ்சம் குரல் கொடுத்துருக்கலாம் நேரில் போய் ஆறுதல் சொல்லியிருக்கலாம் இல்லை இல்ல காசாலே வந்து ரம்ஜான் மாதத்துல மட்டும்தான் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சிருக்காரு ஏன்னா போர் நிறுத்த தீர்மானம் வந்தப்ப இந்தியா வாக்களிக்காம வெளியேறின கதையெல்லாமும் இருக்கு ரம்ஜான் மாதத்துல எந்த உயிரும் போக கூடாதுன்னு மட்டும் தான் நினைச்சாராங்கிற கேள்வியும் எதிர்கட்சிகள் வந்து கேட்கறாங்க அங்க மட்டும் இல்லாம உள்ளூர் பிரச்சனை போன விஷயங்கள்லாம் பார்த்திருக்கலாம் இருந்தா கூட ஒரு சமாதானம் நினைக்கிற ஒரு மனிதர் வந்து எப்படி இருப்பாரு எப்பயுமே எல்லாரும் ஒற்றுமையா இருக்கும் அப்படின்னு தான் நினைப்பாரு ஆமா ஆனா என்ன பண்ணிருக்காரு இன்னைக்கு காலையில ஊபியில வந்து பிரச்சாரம் பண்றப்ப ராமூர் கோயில இடிக்கிறதுக்கு காங்கிரசும் சமாஜ்வாதியும் திட்டம் போட்டிருக்காங்க அவங்க வந்து கூடாரத்துக்குள்ள ராமரை அடைக்கிறதுக்கான எல்லா வேலையும் வந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க அதனால பாஜக மூன்றாவது முறையாக வர்றது ரொம்ப ரொம்ப அவசியம் ஏன்னா சமாஜ்வாதி இளவரசர் அவர் பேரை சொல்ல மாட்டார் எல்லாரும் இளவரசர் இளவரசர் வந்து குறிப்பிடுவாரு அகிலேஷ் யாதவ் குறிப்பிட்டு பேசுறப்ப அவர் காசியை பத்தி கேலி பேசுறாரு ராமர் கோயில் தேவையில்லைங்கிறாரு இவருக்கு அவங்க ஓட்டு ராமர் கோயில் இருக்கணும்னா நீங்க பிஜேபி ஓட்டு போடுங்க புல்டோசர் வச்சு கிடிச்சிடுவாங்க புல்டோசரை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத யோகி கிட்ட டியூஷன் எடுத்துக்கோங்க அப்படிங்கிறார் யோகி பண்ண அக்கிரமங்கள் எங்கெங்கெல்லாம் புல்டோசர் போச்சுங்கிறது எல்லாருக்குமே தெரியும் அவங்க பேரெல்லாம் என்னங்கிறது மக்களுக்கும் தெரியும் யார் வீட்டுல இடிச்சாங்கிறதும் தெரியும் இன்னொன்னு என்னன்னா அந்த கோயிலே ஒன்னும் கட்டி முடிக்கவே இல்லை முழுசாவே கட்டி முடிக்கல கட்டி முடிக்காத கோயிலுக்கு வந்து சில பிரதஷ்டம் வந்து பண்ணாங்க இப்ப இதுல ரெண்டு விஷயம் இருக்கு ஒன்னு வந்து கட்டியே முடிக்கல ஒரு பிரிவினையை துன்ற மாதிரி விஷயத்த வந்து பேசியிருக்காரு இன்னொன்னு வந்து யோகி பண்ண எல்லா பாவங்களுக்கும் இப்போ வந்து பாராட்டுற மாதிரி பிரதமர் மோடி வந்து பேசியிருக்காரு சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துருக்காரு எங்கே பயன்படுத்தினாருன்னு கற்றுக்கணும் அவர்கிட்டன்னா இப்போ இஸ்லாமியர்கள் வீடை தான் அவங்க இடித்தாங்க யூபியில் நிறைய இடங்களில் வந்து நம்ம பார்த்தோம் அதை வந்து வலியுறுத்துறாரா மோடியும் அப்படிங்கிற கேள்வி வருது இன்னொரு பக்கம் என்ன சொல்லியிருக்காரு அதே யூபியிலேருந்து நம்ம யூபி மக்களை பற்றி தென்னிந்தியாவில் இருக்கவங்களாம் தப்பாக பேசிகிட்ருக்காங்க தமிழ்நாட்டில் டிஎம்கே தப்பாக பேசுது கேரளாவில் இடதுசாரிகள் தப்பாக பேசுகிறாங்க கர்நாடகா தெலுங்கானாவில் காங்கிரஸ் தப்பாக பேசுகிறாங்க இந்த மாதிரி ஒரு கூட்டணிக்கு நீங்கள் வாக்களிக்கணுமா அப்படின்னு கேட்டிருக்காரு அதாவது தென்னிந்தியர்கள் வட இந்தியர்கள்னு ஒரு பிரச்சனையும் புதுசா கொளுத்தி போட்டு விட்டுருக்காரு அது பிரதமர் மோடியே வந்து பண்றாரு இப்ப ரெண்டாம் கட்டம் மூன்றாம் கட்ட தலைவர்கள் பண்ணாலே வந்து எல்லாருமே கண்டிப்பாங்க பட் பிரதமரே பேசுறப்ப தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு ஆமா இதுலயும் நாலாம் கட்ட தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசுறாரு ஏன்னா ஃபுல்லா முடிஞ்சுக்கிட்டோம் ஆந்திரா தெலுங்கானா எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசுவோம் தென்னிந்தியர்களை வந்து இந்த மாதிரி பேசுவோங்கிற மாதிரி ஒரு டோன்ல வந்து பேசியிருக்காரு முன்னாடி வந்து ரெண்டு சமூகத்துக்கு இடையே ஒரு பிரச்சனை வந்து <Norandeleces> ரெண்டு இடங்களுக்கு இடையே ஒரு பிரச்சனை வந்து உருவாக்குறது இதெல்லாம் என்ன மாதிரி பிரச்சாரங்கிறது மக்கள் வந்து இருக்காங்க சரி பண்ணிட்டே இருக்காரு பிரதமர் நினைச்சா அதுக்கும் இறங்கி பேசுவேங்கறத அவரோட பிரச்சாரத்துல வந்து காட்டிட்டு இருக்காரு இன்னும் என்னென்ன பேச போறாங்க அப்படிங்கறது தெரியல அமித்ஷாவும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசிக்கலாம் அமித்ஷா என்ன சொன்னாங்கன்னா நாங்க மூன்றாவது முறை ஆட்சி அமைக்கிறப்ப ராமருக்கு எப்படி கோயில் கட்டணும் அதே மாதிரி சீதா படத்துல நாங்க சீதைக்கு கோயில் விட்டோம் அப்படிங்கிறாங்க அப்ப அது அதுக்கு அடுத்த முறை ஜிச்சு என்ன கேட்பாங்க நாங்க அடுத்து ஹனுமான அதுக்கு அடுத்து ராவணனு கட்டணும் இல்ல லட்சுமணனு கட்டணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க அப்புறம் வந்து கழுகு கட்டணும் அப்படியே போய்கிட்டே இருக்கும் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு நீங்களே அவங்க பிளான் அஞ்சு தேர்தலுக்கு சொல்லி இருக்கீங்க அவங்க பண்றவா தான் அப்படித்தானே நம்ம எல்லாரும் என்ன நினைச்சோம் ராமர்கள் கட்டி முடிச்சுட்டாங்க அதற்கு பிறகு இந்த கோயில் பிரச்சனை எடுக்க மாட்டாங்க மக்கள் பிரச்சனை எடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா கோயில யார் இடிக்க போறாங்கன்னு சொன்னாங்க ராமர் கோயில் இடிக்க போறோம் ஏதாவது காங்கிரஸ் வச்சு இல்ல மூன்றாம் கூடத்துல யாராவது பேசுனாங்களா பேசல சொல்றது எல்லாமே இவங்க தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க காங்கிரஸ் இது வந்து காங்கிரஸ் மூடிடுவாங்க இடிச்சிருவாங்க அதே மாதிரி மத அடிப்படையில இடஒதுக்கீடு இடஒதுக்கீடுக்கே பெரிய ஆபத்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி எல்லா இடங்களையும் பேசுறாரு அந்த மாதிரி நம்மளும் வந்து லென்ஸ் வச்சு யாரும் பேசக்கூட கிடையாது ஆமா அப்படிதான் இருக்குது இதுல இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு இருக்காரு அமித்ஷா பீகார்லதான் வந்து சீதாவுக்கு கோயில் கட்டுவோம்னு சொன்னார்ல அதே பீகார்ல இது சீதா பிறந்த இங்க வந்து பசு வதைக்கு எப்போவுமே நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் பசு வதையில் ஈடுபடுறவங்கள தலைகீழாக கட்டி தொங்க விடுவோம் இது மோடியோட கேரண்டி அப்படின்ட்டு இருக்காரு சரி பார்த்தா ஊப்பியில் தான் அதிகமாக எக்ஸ்போர்ட் ஆகுதுதான் இன்னொன்று இவங்க வந்து அந்த அலனா குரூப்ஸ் அவங்க தான் பீஃப் அதிகமாக ஏற்றுமதி பண்றாங்க அவங்கள்டே தேர்தல் பத்திரத்தில் நிதியும் வாங்கியிருக்காங்க எக்ஸ்போர்ட் ஆகுறதையும் பார்த்துட்டு வேடிக்கை தான் பண்றாங்க பீகார்ல மட்டும் தலைகீழாக கட்டி தொங்க விடுவாங்க போல அது வந்து கேரண்டியா மோடியோட கேரண்டி தலைகீழாக மோடியோட கேரண்டிலாம் போறேன் ராமர் கோயில் சீதா கோயில் தலைகீழாக நகரத்து காஷ்மீர் சரி மக்களுக்கு பத்து வருஷம் என்ன பண்ணீங்க கேட்டா அது ஒரு பெரிய கேள்வியா தான் இருக்கு மோடி சொல்றாரு நாங்க தான் ஆட்சி அமைக்க போறோம் ஜூன் நாலுக்கு பிறகு இந்தியா கூட்டணி சிதற போகுது சிதறி உடைய போகுது மார்க்மை வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி பேசுறாரு நம்மளும் பார்த்தா இப்பதான் வந்து மகாராஷ்டிரால வந்து போலீஸ் விசாரணைன்னு சொல்லிட்டு அங்க உக்கரமும் ஆக்கி விட்டுருக்காங்க இந்த சைடு திமுக சேரத்துக்கு வாய்ப்பும் கிடையாது பக்கத்துல கேரளா கம்யூனிஸ்டும் சரி காங்கிரஸும் சேர வாய்ப்பு கிடையாது மம்தா ஆதி ரஞ்சன் சௌதரி சொல்லிட்டாப்புல மம்தா சொல்றா நம்ம மாட்டோம்ட்டு இதனால மம்தா அடிச்சு சொல்றாங்க என்னுடைய ஆதரவு வந்து இந்தியா கூட்டணிக்குதான் வெளியில என்னோட ஆதரவை நான் தருவேன் அப்படிங்கிறாங்க டவுட்டை தான் கேட்டாங்க போல இருக்கு திரும்பி ரீகன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க மம்தா ஆமாம் இல்லை நீங்கள் இதெல்லாம் சொல்கிறத பார்த்தா எப்படி நானூறு சீட்டு வரப்போது அவங்களுக்கு யாரோட உதவியும் தேவை இல்லைங்கிற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க இந்தியா கூட்டணி சதறும் அப்படின்ட்டுருக்காரு தெரியல ஏதோ வச்சு சொல்கிறாருன்னு தெரில ஏதோ பிளான் வச்சுருக்காங்களான்னு தெரியல ஏன்னா அடுத்த நூறு நாளைக்கு பிளான் நூற்றி இருபத்தஞ்சு நாளைக்கு பிளான் வச்சிருக்காங்களான் ஜூன் நாலு ஆட்சி அமைச்சதுலேருந்து நூற்றி இருபத்தஞ்சு நாளைக்கு என்னென்ன டாஸ்க் கொடுக்க போறாரோ இந்த வளர்னா ஜூன் நாளதான் தெரியும் யாரு பதவியேற்க போறாங்க யாரு என்ன பிளான் வச்சிருக்காங்க மக்கள் என்ன பிளான் வச்சிருந்தாங்கங்கிறது ஜூன் நாலாம் தேதி தான் தெரியும் இன்னொரு விஷயம் மோடி வந்து பேசியிருந்தாருல நான் வந்து இந்து முஸ்லீம் பத்தி பேசவே மாட்டேன் அப்படிலாம் சொல்லிட்டு அடுத்த நாள் என்ன பேசியிருந்தார்னா இஸ்லாமியர்களுக்கு பதினஞ்சு சதவீதம் பட்ஜெட்டில் ஒதுக்கிடுவாங்க இதுதான் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கு காங்கிரஸ் சொல்லியிருந்தார் சிறுபான்மையினர் குறிப்பிட்டிருந்தார் இஸ்லாமியர்கள் வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க சிறுபான்மையினருக்குன்னு சொல்லியிருந்தாரு இதுல வந்து அப்படி நாங்க எங்க சொல்லியிருக்கோம் எங்கேயுமே அதை காங்கிரஸ் சொன்னதும் இல்லை செய்ய முயன்றதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பா வந்து சொல்லியிருக்காரு அவருக்கு யாரோ தப்பு தப்பா எழுதி கொடுக்குறாங்க அதை அப்படியே டெலிகிராமிட்டர்ல பார்த்து படிச்சிடறாரு அதுதான் இதெல்லாம் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பா சிதம்பரம் சொல்றாரு இன்னொரு பக்கம் சீதாராம் யெச்சூரி சிபிஐ கட்சியுடைய தேசிய பொதுச் செயலாளர் அவர் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு கவர்மெண்ட்டுக்கு இருக்கிற தூர்தர்ஷன் இஸ்லாமியங்களோட வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது தடை அதுக்கு வந்து மாற்று மதத்தினர் பிற சமூகம் இப்படிதான் வந்து பயன்படுத்தணுமா அதே மாதிரி வகுப்புவாத கட்சி மதவாத கட்சி சர்வாதிகார கட்சி இதுக்கெல்லாம் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டிருக்கான் அப்புறம் கேட்டா தூர்தான் இப்போ வந்து தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு அதனால இந்த மாதிரி வார்த்தை எல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு இந்து பயன்படுத்தலாம் வார்த்தை கூடாதுங்கிறதே ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு நமக்கு எல்லாமே என்ன இப்ப தூர்தர் வந்துருக்கு இப்ப மூடாமரை வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லா பக்கமும் கொண்டு வர வாய்ப்பு இருக்குற மாதிரி காங்கிரஸ் கட்சிக்காரங்க சொல்றாங்க ஆமா ஆனா நம்ம பாக்காதெல்லாம் இந்தியால சமீப காலமா பாத்துக்கிட்டே இருக்கோம் நிறைய விஷயங்கள் இன்னொரு விஷயம் என்னன்னா அந்த குடியுரிமை சான்றிதழ் வழங்கியிருந்தாங்கல்ல பதினாலு பேருக்கு அது வந்து தேர்தல் நடத்தை விதிகள் இருக்கும் போது இது வழங்கினது சட்டவிரோதம் அப்படின்னு இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் சொல்லியிருக்காங்க இதை எதிர்த்து நாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவோங்கிற மாதிரியும் சொல்லிருக்காங்க அதே நேரத்துல தேர்தல் ஆணையத்திலையும் புகார் கொடுப்பாங்க போல தெரியுது நம்ம இஸ்லாமியர்கள் வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு தேர்தல் நடத்து நடக்குதான் குடியிருமே தருவாங்களாம் தேர்தல் நடத்தினா அமித்ஷா ஒரு பேட்டியில் என்ன சொல்லி அர்விந்த் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சிறப்பு சலுகை மூலமாக ஜாமீன் கிடைச்சாதான் மக்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க மாதிரி உச்ச நீதிமன்றத்தையும் விமர்சனம் பண்ணியிருந்தாரு நேத்து வந்து மத்திய அரசு சார்பா வழக்கு போட்டுருந்தாங்க உச்ச நீதிமன்றத்துல என்னன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் பிரச்சாரத்துக்கு போக தடை விதிக்கணும் இடைக்கால தடை விதிக்கணும்னு போட்டுருந்தாங்க ஆனா உச்ச நீதிமன்றம் அந்த வழக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் பிரச்சாரத்துக்கு பொறுத்தெல்லாம் நாங்க தடை விதிக்க முடியாது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம நாங்க சிறப்பு சலுகை எல்லாம் யாருக்கும் வழங்கவே இல்லை சட்டத்தில் என்ன இருக்கோ அதுதான் நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம் நான் கொடுத்த தீர்ப்புக்கு மக்களாக வரவேற்கிறாங்க அப்படிங்கிறதையும் ஸ்ட்ரிட் பண்ணால் சொல்லியிருக்காங்க ஓகே சரி ஏன் மத்திய அரசு கெஜ்ரிவால் அவர் பாட்டு பிரச்சாரம் பண்ணாலும் நானூறு சீட் வர போகுது எதுக்கு அவர் பிரச்சாரத்துக்கு தடையெல்லாம் கேட்கும் பிரச்சாரம் பண்ணால் பரவாயில்லப்பா அடுத்த பிஎம் யூனால் கோத்தா விட்டு போயிடுறாரு ஓ தூட்டார பிரச்சனை ஆயிருந்தா வழக்கு போட்டிருக்காங்க போல சரி இன்னொரு விஷயம் என்னன்னா கெஜ்ரிவால் வந்து நேற்று யூபிக்கு போயிருந்தார் யூபியில் அவரும் அகிலேஷ் யா சேர்ந்து பிரஸ் மீட்லாம் கொடுத்தாங்க அம்பேத்கர் கொண்டு வந்த இட ஒதுக்கிட்ட வந்து நீக்கிடுவாங்க அப்படிங்கிறத அவரும் சொல்றாரு அதுக்கு வந்து சில பத்திரிகையாளர்கள் வந்து இவர்கள்ட்டையும் கேட்டாங்க அகிலேஷ் யாதவ்ட்டையும் மோடியே சொல்லிட்டாரு திரும்ப ஆட்சிக்கு வந்தாலும் அம்பேத்கரே வந்தாலும் இந்த ஒதுக்கிட்ட வந்து நீக்க முடியாது அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டாரு அப்புறம் ஏன் நீங்க திரும்ப திரும்ப இதை சொல்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அகிலேஷ் யாதவ் என்ன சொல்லியிருக்காருன்னா இந்த மாதிரி டிமானடைசேஷன் எல்லாம் உங்கள்கிட்ட சொல்லிட்டா பண்ணாரு இந்த மாதிரி சொல்லாம ஏதாவது பண்றதா அவங்களோட ஸ்டைலுன்னு சொல்லி விட்டுருக்காரு அதே மாதிரி அந்த சுவாதி மாலிவால் விவகாரத்தை பத்தி கேட்டாங்க அரவிந்த் கெஜ்ரிவால்கிட்ட அவர் மைக்கை தூக்கி அகிலேஷ் யாதவ் கிட்ட வச்சுட்டாரு ஏன்னா அந்த கட்சி எனக்கு சம்பந்தம் இல்லைங்க நாங்க சுவாத்தி மாலிவால் எங்க கட்சி இல்லைங்கிற மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து மைக்க அகிலேஷ் கிட்ட கேளுங்கிற மாதிரி சொல்ல அகிலேஷ் யாதவ் வந்து இது நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை இருக்கு இது முக்கியமான பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்த அகிலேஷ் யாதவ் நினச்சிருப்பாரு எப்படி கூத்து விடுறாரு பாத்தீங்களா அப்படின்னு அமித்ஷாவே கோர்த்து விட்டவர் இவர் என்ன அப்படிங்கிற மாதிரி தான் அவர் நினச்சிருப்பாரு ஆனா அது பெரிய பிரச்சனை தான் போய்கிட்டு இருக்கு டெல்லியில சுவாத்தி மாலிவால் வந்து இப்ப காவல்துறையில புகார் வந்து கொடுத்துருவாங்க காவல்துறை வந்து இப்ப அரவிந்த் கெஜ்ரிவோடைய தனி செயலாளர் குமார் மேடம் வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு சாத்தி மாலிவால் தொடர்ந்து என்ன எனக்கு நீதி அடிக்கணும்னு நம்புறேன் நான்கு நாட்கள் அமையா இருந்தாங்களா அறிவி கச்சேரி நடக்க எடுப்பாங்க அப்படின்னு ஆனா எதுவுமே எடுக்கிற வச்சிருக்காரு அவரு ஆமா அதனால ஏன்னா கூட வேற வெளியில பப்ளிக் ஃபங்க்ஷன்ல அவர் கூட நிக்கிற மாதிரியான புகைப்படங்கள் வந்துச்சு பாஜக அதையும் எடுத்து பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க இப்ப அதுக்குமே சுவாதி மாலிவால் பதில் சொல்லியிருக்காங்க பாஜக இதை அரசியலாக்க பாக்குது அப்படி பண்ணாதீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க ஏன்னா நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது சுவாதி மாலிவால் தான் பிரச்சனை மாதிரி பாஜக பண்ணிட்டு இருக்காங்க அது தேவையில்லாத விஷயங்கிறத அவங்களே சொல்லியிருக்காங்க ஸ்மாதி மாலிவாலே இன்னொன்னு என்னன்னா ரேபர் அலிக்கு பிரச்சாரம் போறாங்க சோனியா காந்தி சோனியா காந்தி ஆன்லைன்ல தான் பிரச்சாரம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பிஜே பி துணை பிரச்சாரம் வச்சுட்டு இருந்தாங்கல்ல ரேபர் அலிக்கு இன்னைக்கு வந்து போறாங்க அதே மாதிரி அமைதிக்கும் போவாங்கன்னு சொல்றாங்க ஆனா காங்கிரஸ் உறுதியா எங்க குடும்ப கட்ச குடும்ப நான் ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிறாங்க ஏன்னா குடும்ப அதிகப்பர் இருந்தாலும் சொல்றாங்க அந்த சேர்த்து சொல்றாங்களா வாரிசு அரசியல்னு இதுதான் சொல்றாரு சரி இந்த வாரிசு அரசியல்னு சொல்லும் எனக்கு ஞாபகம் வருது கிரேட்டஸ்ட் ஜெய்ஷா ஜெய்ஷா அதாவது இந்தியா மட்டும் இல்லாம இன்டர்நேஷனல் திறமையான கிரிக்கெட் வீரர் நமக்கு மட்டும் இல்லாம எல்லாருக்குமே பல கிரகங்கள்ல கூட தெரியும் அவர் என்ன சொல்லிருக்காருனா நாங்க ஐபிஎல் பேஸ் பண்ணி மட்டும் டி ட்வெண்ட்டி டீம்லாம் எடுக்க முடியாது ஏன்னா வெளிநாட்டில் போய் விளையாட போறாங்கும்போது அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸும் அவங்களும் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு ஏன்னா எடுத்து தான் நடராஜ் எடுத்துருக்கணும் நிறைய விக்கெட் அவரோட முதல் எடுத்துருக்காரு அதனால அதனால வந்து சமாளிக்கிறதுக்கு சொல்லியிருக்காங்க இந்த வீடியோ பாருங்க பகீர்ன்றிருக்கா இல்லையா ஒரு ஆற்றுல தண்ணி போறதே இல்லை எதுவும் நுற நுறையா வந்து போய்கிட்டு இருக்கு இது எங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் கேலவரப்பள்ளி அந்த அணையிலிருந்து திறந்து விடப்பட்ட தண்ணீர்ல தான் இவ்வளோ நுரை பொங்கும் தண்ணியாக வந்து இருக்கு என்னன்னா சாகுபடிக்காக தண்ணி திறந்துட்டுருக்காங்கண்ணா இதெல்லாம் வந்து சாகுபடி பண்ணாங்கன்னா அதெல்லாம் நம்ம சாப்பிட்டோம்னா இல்லை விவசாயிகள் உற்பத்தி முதல்ல பண்ண முடியும் பயிரை அது இன்கேஸ் பயிர் உற்பத்தி ஆச்சுன்னா நம்ம சாப்பிட்டோம் நமக்கு எவ்வளோ தூரம் வந்து கெடுதியாக இருக்கும் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் சில நிறுவனங்கள் வந்து நடந்துக்குது இது எந்த இதுனா ஒசூரில் பல கர்நாடகா கம்பெனிகள் இருக்கான் அவங்க தொடர்ந்து வந்து இந்த மாதிரி கழிவு நீரை இந்த மாதிரி வந்து இறக்கிட்டு இருக்காங்க தொடர்ந்து தமிழ்நாடு அரசுக்கு புகாரை கொடுத்தோட தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்கல எடுக்கலாம் பாக்குறோம் காவேரி தண்ணியும் வாங்கிட்டு தர மாட்டாங்க கர்நாடகால இருந்து இப்படி தள்ளி விட்டா அதையும் கேட்க மாட்டாங்களா கேரளால இருந்து கொட்டிக்கிட்டு இருக்காங்க குப்பை அதையும் கேட்க மாட்டேங்கிறாங்க கர்நாடகால இருந்து தண்ணியும் வர மாட்டேங்குது வர தண்ணி இப்படி நிறைய வந்துகிட்டு இருக்கு இவங்க வேடிக்கை மட்டும் பாத்துக்கிட்டு இருக்காங்க சாப்டான ஆட்சிதான் நடந்துட்டு இருக்கு போலயே மத்த மாநிலங்கள்ட்டையும் சரி கட்சிக்காரங்கள்ட்டையும் சரி எந்த கெடுபடியுமே காட்டுறது இல்ல முதல்வர் மு க ஸ்டாலின்ங்கிறது இது தெரியுது மாநில உரிமை நிலைநாட்டுவோங்கிறாங்க எங்க நிலைநாட்டுறாங்க ஆமா இதுலயும் ஆக்கிட்டு இருக்கு கேரளா தமிழ்நாட்டை ஹம் ஆமா இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா நம்ம தமிழ்நாட்டுல எல்லா பக்கத்துல இருந்தும் கஞ்சா வந்துட்டு இருக்கு ரோடு வழியா வருது இங்க இந்தியாவுக்குள்ள கப்பல் வழியா வந்துட்டு இருந்துச்சு இப்போ விமானத்துலயும் கடத்த ஆரம்பிச்சிருக்காங்கிறது அதிர்ச்சியா இருக்கு சென்னை விமான நிலையத்தில் வந்து ஒரு ரெண்டு மூன்றரை கிலோ கிட்ட பொருட்கள் எடுத்திருக்காங்க கொக்கைனு அப்புறம் எம்டிஎம்ஏ இந்த வகையான போதைப் பொருட்கள் ரெண்டு பேர் வெவ்வேறு ஆள்கிட்ட இருந்து எடுத்திருக்காங்க இவங்களை வச்சு ட்ராக் பண்ணி போகும்போது ஐந்து பேரை வந்து என்சிபி வந்து அரஸ்ட் பண்ணியிருக்காங்க போதைப் பொருள் தடுப்பு பிரிவு இதுல வந்து என்னன்னா நாலு வெளிநாட்டவர்கள் வெளிநாட்டில் இருந்து இங்க கொண்டு வந்திருக்காங்க நான்கு பேர் ஒரு ஆள் வந்து இந்தியர் இவங்க அஞ்சு பேரையும் கைது பண்ணியிருக்காங்க இது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கோடி மதிப்பு அப்படின்னு சொல்றாங்க எல்லா பக்கமும் போதை வந்து உள்ள தான் இருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து போதை ஒழிப்பு அந்த ஆலோசனை கூடுதலை கலந்துகிட்டாரு புற்றுலாம் புற்றுக்கார அதிகாரிகளுக்கு விரைவில் தடுத்து நிற்பாடணும் தமிழ்நாட்டில் அப்படி விரைவில் கஞ்சா ஃபோர் பாயிண்ட் ஓ ஃபைவ் பாயிண்டோன்னு எதாவது பேர் வேணா வைப்பாங்க பட் ரொம்ப மந்தமாக தான் இருக்காங்க அந்த போதை விவகாரத்துல தமிழ்நாட்டில் போதை பொருள் கடத்தலுங்கிறது அதிகமா தான் இருக்கு இப்போ யானை தந்தத்தை கடத்த ஆரம்பிச்சிருக்காங்க எங்கேன்னா விருதுநகர் மாவட்டம் இந்த ராஜபாளையம் பக்கத்துல ஒரு அறுபது லட்சம் மதிப்புல ரெண்டு தந்தங்களை பறிமுதல் பண்ணியிருக்காங்க வனத்துறை அதிகாரிகள் இப்போ யார் கடத்துனான்னு பார்த்தா ராமலகு இவர் யாருன்னா திமுகவுடைய முன்னாள் ஒன்றிய செயலாளடைய ஆனந்த்பவனுடைய மகன் தான் இந்த ராம் அழகு இன்னொருத்தர் செல்லையா இவர் யாருன்னா எம்பி தனுஷ்குமார் திமுகவை சேர்ந்த எம்பி தனுஷ்குமார் வீட்டுல கார் ஓட்டுற டிரைவர் ரெண்டு பேரும் அரசு இருக்காங்க எல்லாம் கூடவே இருந்துதான் எல்லா குற்றங்களும் பண்ணிட்டு இருக்காங்க போல திமுக ஆளுங்கட்சி ஆனதுக்கு அப்புறம் இந்த மாதிரியான குற்றங்கள் பண்ணிட்டு ஏன்னா அவங்களுக்கு தான் முதல்ல தெரியும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கிறது குற்றவாளிகளுக்குள்ள அப்புறம் தெரியும் நம்ம ஆச்சு தான் இன்னும் இன்னும் செலுப்பு நடக்க நம்ம பாட்டுக்கு பண்ணோம்னு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க பண்ணியிருக்காங்க இன்னொன்னு யானை தந்தங்களை எடுக்கிறதுக்காக யானைகளை வந்து கொள்ற சம்பவங்கள் இந்தியால பல மாநிலங்கள் நடந்துட்டு இருக்கு இதனால வந்து யானைகள் அழிஞ்சா நம்ம மக்கள் யாருமே இருக்க முடியாது யானைகள் காட்டை வந்து உயிர்ப்போட வச்சிருக்காங்க இதையும் வந்து கவனத்தில் எடுத்துக்கணும் அரசு இன்னொரு விஷயம் என்னன்னா நீங்க ஒரு குறும்படம் போட்டீங்களா இருக்கு யாருப்பா அவரு எதுவும் படத்துல இல்ல நீங்க சினிமா ஷூட்டிங் நினைச்சிட்டீங்க சினிமா ஷூட்டிங்ல ஷூட் பண்ணிருக்காங்க எங்க பண்ணியிருக்காங்கன்னா தமிழ்நாடு அரசோட அங்கன்வாடி மைய கட்டடத்துலதான் இந்த வீடியோலாம் வாங்குறதுல நம்ம ஆட்சி தானே நம்ம கட்டிடம் தானே திமுக நிர்வாகிகளோட மகன்கள் எடுத்துட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க பண்ணிருக்காங்க திமுக நிர்வாகி மகன் அதாவது வேலூரோட ஒன்றிய செயலாளர் ஞானசேகரன் அவரோட மகன் சரண் தான் இந்த வீடியோ நீங்க பார்த்தது அவர் வந்து இந்த மாதிரி நம்ம ஆட்சி தானே நடக்குது நம்ம கட்டிடம் தானே அவரோட ஆட்கள்லாம் கூப்பிட்டு வந்தால் அங்கே வந்து சிகரெட் புகைக்கிறது அப்புறம் மது அருந்துறது அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வீடியோஸும் எடுத்து அதை வந்து போட்டுக்கிட்டு இருக்காரு இதுதான் வந்து நான் பண்ணிகிட்டு இருக்காங்க அதுங்கேயும் வந்து நம்ம தானே ஆளுங்கட்சிங்கிற ஒரு திமுறை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம் ஓகே அரசாங்கம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த வீடியோக்குள்ளே நம்மளே மாதிரி பார்த்து லைக்ஸ் போட ஏ இந்த வீடியோ நல்லா இருக்குன்னு லைக் வேணால் விட்டுட்டு லைக் போயிட்டுருக்காங்களா சூப்பரப்பு முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் வந்து பெண் எஸ்பிக்கு பாலியல் தொல்லை கொடுத்தாரு இந்த வழக்கில் விழுப்புரம் நீதிமன்றம் அவருக்கு மூன்றாண்டு சிறை தண்டனை எல்லாம் கொடுத்துருந்தாங்க ஏன்னா இப்போ கைது பண்ணக்கூடாது இடைக்கால தடை விதிங்கன்னு உயர்நீதிமன்றத்துக்கு போனார் தள்ளுபடி பண்ணிட்டாங்க இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு போய் அந்த இடைக்கால தடையை வந்து வாங்கியிருக்காரு ஸோ ராஜேஷ் தாஸை கைது பண்ணுறதுக்கு இப்போ இடைக்கால தடை இருக்குது கடைசி நாளில் போய் வாங்கியிருக்காரு லீவில் வர போகிறாங்க சரி டெல்லியை பத்தி பேசுறப்ப இங்க கேரளாவுக்கு வருவோம் கேரளாவில வந்து அரசு மருத்துவமனையில ஒரு சிறுமி அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அவங்க கையில ஆறு விரல் இருந்திருக்க ஒரு விரலை அகற்றதுக்காக தான் அந்த ஆபரேஷன் கூட்டு போயிருக்காங்க பார்த்தா நாக்குல ஆபரேஷன் செஞ்சிருக்காரு அந்த டாக்டர் ஜான்சன் விரல் இருக்கு அது சமாளிச்சிருக்காரு ஆய்வு பண்ணதுல அந்த இதுல நாக்குல ப்ராப்ளம் இருந்துச்சு அதான் நாக்கு நான் ஆபரேஷன் சொல்லிருக்காரு என்னென்னா இன்னைக்கு வந்து ரெண்டு சிறுமி அனுமதிக்கப்பட்டுருக்காங்க ஒரு சிறுமிக்கு நாக்குலையும் இன்னொரு சிறுமி கையிலேயே ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது மாற்றி பண்ணிட்டார் இப்போ அது கேரளம் உலக ஒரு பெரிய சர்ச்சையாக வெடிச்சிருக்கு வீணா ஜார்ஜ் வந்து இப்போ வந்து பதில் சொல்லிட்டு இருக்காங்க இங்க இப்போ எதிர்க்கட்சி வந்து ரொம்ப கொந்தளிடுறாங்க பார்த்தீங்களா அரசாங்கம் மருத்துவமனைகள் எப்படி ஏழையில ட்ரீட் பண்றாங்க பாருங்க அப்படிங்கிறாங்க இப்போ அதை டாக்டர்ஸும் பண்ணி வச்சிருக்காங்க எவ்வளோ பெரிய குடும்பம் அதுங்கிறது இது வந்து பிணராய் விஜயன் கிரா கவர்மெண்ட்டை நோக்கி இப்போ கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க எதிர்க்கட்சிகள் இன்னொரு பக்கம் வந்து கோவேக்சின் கோவிஷீல்டு ஏற்கனவே வந்து சீரம் ூட்யோ நீங்க கோவாக்சினா சீரம் இன்ஸ்டிடியூட் தயாரிச்சு அந்த கோவிஷீல்டுனால பக்க விளைவு வருதுன்னு அந்த ஆஸ்திராஜெனிகா நிறுவனமே ஒத்துக்கிட்டாங்க இப்போ இந்த கோவாக்சினை வந்து பாரத் பயோடெக் நிறுவனம் வந்து தயாரிச்சாங்க இது வந்து பெரிய தலைவர்கள் முக்கியமான நபர்கள் முக்கிய புள்ளிகள்லாம் வேறு போட்டிருந்தாங்கள்ல இப்போ அதை வச்சு பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தில் ஒரு ஆய்வு நடத்தியிருக்காங்க அந்த ரிசர்ச்சில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா இதை போட்டுக்கிட்ட முப்பது சதவீதம் பேருக்கு வந்து நிரம்பு மண்டலங்கள் வந்து பாதிச்சிருக்கு அதே மாதிரி வந்து இரகுலர் பீரியட்ஸ் வருது அதே மாதிரி நிறைய பிரச்சனைகள் இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்துட்டுருக்குங்கிற மாதிரி அவங்களோட ஆய்வுகளில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க வீதி செவன்ட்டி நோய் எதிர்ப்பு சக்தி குறைதான் இதை போட்டுக்கோங்க நோய் எதிர்ப்பு சக்தி சக்தி வரும் தான் சொல்லி ஊசி எல்லாம் போட்டு விட்டாங்க இது கோவேக்சின் போட்டு நிறைய பேரு போட்டத ரப்பி போட்டடு ஆனா வந்து இதுக்கும் வந்து மருத்துவ நிபுணர்கள் எல்லாம் பயப்பட வேணாம் இந்த மாதிரியான பாதிப்புகள் ஒரு சிலருக்கு வரும் ஆனா அது வந்து நம்ம சரி பண்ணிக்கலாங்கிற மாதிரி எல்லாம் நம்பிக்கை கொடுக்குறாங்க ஒரு சிலருக்கு வரும் முக்கிய பிள்ளைன்னு இன்னும் பாத்துக்கிட்டே எனக்கு தெரியல நானே நம்பிக்கையா வாழ்த்துக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு எல்லாம் வராது ப்ரோ வந்துட்டு அப்படியே டச் பண்ணிட்டு போயிருமா

கத்திரி வெயில் தமிழ்நாடு மக்கள் சொல்றாங்களா நீ இப்ப சப்பை ஆயிட்ட திரும்ப வர போது வேடுக்கே ரெண்டு சி மூணு தேவைப்படுது நீ மட்டும் எப்படி ஒரு அட்டம்ப்ட்லயே ஜெயிக்கணும் சீதாவுக்கு பிரம்மாண்ட கோயில் கட்டும் அமித்ஷா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தல் வாக்குறுதி அனுமானுக்காக பார்த்து சொல்லுங்க கரும்பு சார் ஒரு நாள் மழை பெஞ்சதும் டீ கடைக்கு இதெல்லாம் பிரதமர் விருது கொடுத்துடலாம் ஏன்னா நான் சொன்னதுனாலதான் காசாபூர் அந்த சமயத்துல கொஞ்சம் தக்காளி நிப்பாட்டி வச்சாங்க பப்ளிசிட்டியா நான் சொல்லல ஆனா நான் சொல்றேன் அப்படின்ட்டு இருக்காரு இதெல்லாம் கத்தார் கேட்டா என்ன நினைப்பாங்க அதே மாதிரி வந்து தென் மாநில மக்கள் வந்து வட மாநில மக்களை வந்து கேலி பேசுறாங்கிற மாதிரி ஒன்று பொருத்தி போட்டுருக்காரு ராமர் கோயில் வந்து இடிப்பாங்கன்ட்டு வந்து பேசியிருக்காரு இந்த மாதிரி நிறைய சர்ச்சை கருத்துக்கள் முக்கியமானதை புல்டோசர் எப்படி யூஸ் பண்ணணும் அவர்கிட்ட கேட்கிறோமோ இந்த மாதிரி பல சர்ச்சை கருத்துகள் இந்த விட இதெல்லாம் வச்சு நம்ம தேர்தல் ஆணையத்துக்குறது கிடையாது தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு சைலண்ட் போனில் போய் ரொம்ப நாள் ஆச்சு அதான் அதனால நம்ம பிரதமர் மோடியை கொடுக்கலாம் அலப்புற கிளப்புறம்னு ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காரு உம் இதெல்லாம் அளப்பறையா இன்னும் இன்னும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு அதனால இருக்கு பாப்போம் அவருக்கு அந்த விருதை கொடுத்துட்டு விடைபெறலாம் நன்றி வணக்கம்